வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
ஆனந்தமாக இருக்குங்க.
ஆனந்தமாக இருக்கீங்களா? சரி, ஓகே. ஆனந்தமாக இருக்கீங்கன்ற கொஸ்டின் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதை நான் அப்புறம் கேட்குறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் அறி அறிமுகம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஐயா, என் பெயர் ஸ்ரீராமுங்க.
சரிங்க
நான் ஜீவன் முக்தி கிரியா யோகான்னு சொல்லி ஒரு வாசி யோக பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரில் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க
திருவண்ணாமலையும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க.
என்னுடைய வகுப்பில் வந்து உடம்புல ஆன்மா எங்கே இருக்குது, அது விஞ்ஞானபூர்வமாகவும் பகுத்தறிவு பூர்வமாகவும் ஆன்மீக பூர்வமாகவும் எங்கே இருக்குன்னு ஆதாரபூர்வமாக நிரூபித்து வகுப்பு எடுத்து வாசி யோக பயிற்சி கொடுத்துட்ருக்கேங்க. பூர்வீகம் வந்து கோவில்பட்டி கழுகுமலை.
ம்
என்னுடைய அப்பா வந்து என்னென்னா கம்யூனிஸ்ட் கொள்கையும் பெரியாரிச கொள்கையும் உள்ளவர்.
சரிங்க சரிங்க.
அம்மா வந்து பக்தி மார்க்கத்தில் உள்ளவங்க. அப்பா வந்து சயின்ஸ் பூர்வமாக எதுவும் இல்லைன்னா நம்ப மாட்டார். எனக்கே அப்படி தான் சொல்லிக் கொடுத்தார். ஒரு விஷயம் சயின்ஸ் பூர்வமாக ஆதாரபூர்வமாக சொன்னால் மட்டும்தான் அதை ஏற்றுக்க முடியும்.
ஓ ம்
அது இல்லாமல் சும்மா வந்து ஒரு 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 என்ன சொல்கிறதுங்க, ஒரு மூட நம்பிக்கை சமாச்சாரமாக இப்படி தான் சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லுவார். அம்மா வந்து பக்தி மார்க்கமாக இருப்பாங்க.
சரி சரிங்க.
இவங்க ரெண்டு பேரும் குழந்தையா நான் பிள்ளையா பிறந்து வளர்ந்ததுனால பக்தி மார்க்கத்தில் இருக்கிறத இந்த பகுத்தறிவையும் சேர்த்தி அதுக்குண்டான விளக்கத்தை தேடணும்னு தேடினதனோட விடை தான் இந்த ஜீவன் முக்தி கிரியா யோகாங்க.
உடல்ல வந்து ஆன்மா வந்து இருக்குன்றீங்க, அப்போ ஆன்மா இருக்குதா முதல்ல?
ஆமாங்க. இதற்கான விளக்கம் கொடுக்கணுன்னாங்க, ஒரு உடம்புல ஆத்மா இருக்குங்கிறது உண்மை.
ஓகே.
அதை விளக்கமாக நம்ம சொல்லணும்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடம்புல இப்போ ஒருத்தர் உயிரோடு இருக்கார், அவர் இயங்கிட்டு இருக்கார். இன்னொருத்தர் டெட் பாடி ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டெட் பாடி இயங்காமல் இருக்குது.
சரிங்க. ஓகே.
அப்போ இந்த டெட் பாடிக்கும் உயிரோடு இருக்கிறவருக்கும் என்ன ஒரு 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 டிஃபரன்ஸ்னா, அவர் இயங்கிட்டு இருக்கார், இவன் இயங்காமல் இருக்கார் இவர். அப்போ அந்த இயங்கு சக்தி முதல் நிலையில் இயங்கு சக்தி ஆத்மான்னு புரிஞ்சுக்கலாம் முதல் நிலையில்.
சரிங்க
அடுத்தடுத்த படிநிலைகள் நீங்கள் வரும்பொழுது ஆத்மா எங்கே இருக்குங்கிறத கிளியராக சொல்லிடலாம். நீங்கள் அடுத்த கொஸ்டினில் கூட கேளுங்க, ஒன் வேர்டில் நான் ஆன்சர் பண்ணிடுறேன். பட் ஆனால் அந்த ஒன் ஒவ்வொரு வேர்டுக்கும் ஆன்சர் கொண்டானதுக்கும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வீடியோ போட வேண்டியது இருக்கும்.
சரிங்க.
நீங்கள் ஒரு இதுக்கு ஒரு ஒரு எத்தனை கொஸ்டின் இருக்கோ அத்தனை வீடியோ போட வேண்டியது இருக்கும். அப்போது நீங்கள் அதுக்கு தயாராக இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க.
தயாராக இருக்கோம் சார், பார்த்துக்கலாம் சார் நம்ம அந்த மாதிரி.
கண்டிப்பாக
சரி, இப்போ நீங்கள் ஆன்மா வந்து ஒரு இயக்க சக்தின்னு சொல்லி சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக.
அப்போ இயக்க சக்தினா நம்ம உடம்புல தான் இயங்குது இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
அப்போ ஆன்மா உடம்புல எங்கே இருக்குது, அது நிரூபிக்க முடியுமா?
ஆமாங்க ஐயா, நிரூபிக்க முடியும். அது அது என்னென்னா அறிவியல் பூர்வமாகவும் பகுத்தறிவு பூர்வமாகவும் நிரூபிக்க முடியும்.
சரி, ஓகே. அப்போ அந்த ஆன்மா உடல் எங்கே இருக்குன்னு நீங்கள் ஆயிரம் சொல்லிடுவீங்க.
அறிவுபூர்வமாக சொல்லிடலாங்க ஐயா. எங்கே இருக்குன்னா பாருங்க ஐயா, இதயத்துக்கு மேலே இருக்குங்க ஐயா.
ம் சொல்லுங்க. இப்போ இதயத்துக்கு மேலே இருக்கு.
ஆமாங்க ஐயா, இதயத்துக்கு மேலே minus eighty milli micron zero forty milli micron current shock மாறி மாறி அடிக்குங்க. அதனால தான் இதயம் துடிக்கும். நீங்கள் இதய சிகிச்சை நிபுணரோ இல்லை ஒரு கார்டியாலஜிஸ்டையோ நீங்கள் இது கேட்டுக்கலாம், ஆமாவா இல்லையான்னு கேட்டுக்கலாம்.
இப்போ அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ஆன்மா வந்து இதயத்தில் இருக்கு, அதுதான் உண்மை.
ஆமாம், இதயத்துக்கு மேலே இருக்குங்க ஐயா. அதுதான் உண்மைங்க ஐயா.
சரிங்க ஐயா, மக்கள் ஓரளவு புரிஞ்சிருக்கீங்க நினைக்கிறேன். அது டீட்டெயிலான வீடியோ நம்ம போட்டுருவோம்.
கண்டிப்பாங்க. இந்த இதயத்துக்கு மேலே ஆன்மா இருக்குங்கிற சமாச்சாரத்தை ஔவையார் என்ன சொன்னாங்க, இன்னைக்கு இருக்க கார்டியாலஜிஸ்ட் என்ன சொல்றாங்க, இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி அது ஒரு தனி வீடியோவே போடணும். ஏன்னா நம்ம ஒரு வார்த்தையில் சொல்லிடுறோம், பட் அதை புரியணும்னா அது செயல் விளக்கத்தோடு நம்ம கொடுக்கணுங்க ஐயா. அப்போ தான் புரியும்.
புரியும்.
அது ஒரு இதயத்துக்கு மேலே இருக்கான்னு கேட்கறதுக்கு ஒரு நம்ம ஒரு தனி வீடியோவே போட்டுடலாங்க ஐயா.
சரிங்க சரிங்க, சூப்பர் சூப்பர். அந்த மாதிரி இப்போது சக்கரங்கள் சொல்கிறாங்கல்ல, உடம்புல வந்து ஒரு ஏழு சக்கரம் இருக்குமான்றாங்க.
ஆமாங்க ஐயா.
ஒரு சில பேர் என்ன சக்கரம் வந்து இப்படி இருக்குன்றாங்க, இப்படி இருக்குன்றாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
முதல்ல அந்த ஏழு சக்கரம் உடம்புல இருக்குதா?
ஆ ஐயா ஏழு சக்கரம் இருக்குங்க. அந்த ஏழு சக்கரத்தினுடைய இயக்க நிலைகள் எல்லாமே இதயத்தில் தாங்க ஐயா இருக்கு.
சரி, இதயத்தில் தான் இருக்குங்களா?
ஆமாங்க ஐயா. நீங்கள் ஒரு ஐயா அது வந்து முதுகெலும்புல இருக்கிறது நரம்பு முடிச்சு ஆதார நிலைகள், கேட் வால்வுன்னு சொல்லலாம்.
சில பேர் முதுகெலும்புல இருக்குன்றாங்க. அந்த ம்
இந்த சிர்காடியன் ரிதம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
சிர்காடியன் ரிதத்துக்கு தகுந்த மாதிரி உடம்பு இயங்கணும்னா அந்தந்த கேட் வால்வு அப்பப்போ சுருக்கி விரிக்கணும். இது உடம்பு செய்யுங்க. அது முதுகெலும்புல இருக்கு, சரிங்களா?
ம்
அது வந்து சக்கரம்னு சொல்ல முடியாதுங்க ஐயா. அது வந்து ஒரு கேட் வால்வ். அதாவது லிவர் வந்து நைட் ஒம்பது டு நாலு வரைக்கும் லிவர் ரெஸ்ட் எடுக்கணும்னு நீங்கள் நிறைய பேர் சொல்லி கேட்டிருப்பீங்க.
சரி,
உடம்புல எந்தெந்த நேரத்துக்கு எந்தெந்த உறுப்பு இயங்கணும், எந்தெந்த உறுப்பு ரெஸ்ட் எடுக்கணும்னு ஒரு டைம் இருக்குது. அதுக்கான கேட் வால்வு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறது தான் அந்த ஆதார நிலைகள்னு சொல்லக்கூடியது. அந்த முடிச்சுகள் கேட் வால்வுன்னு சொல்கிறோம் நம்ம.
ஓகே ஓகே,
அந்த என்னுடைய வகுப்புல நான் கேட் வால்வுன்னு சொல்கிறேன்.
சரிங்க.
அது வந்து அந்த இதுதான் இருக்கும் ஒழிய மற்றபடி ஏழு சக்கரம் வந்து இதயத்தில் தான் இருக்குது. இசிஜி டெஸ்ட் பண்ணுறீங்க இல்லையா? அந்த இசிஜி டெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் கார்டியாலஜிஸ்ட்டை கேளுங்க.
ஆமாம். ம்
அந்த இசிஜி கிராஃப் என்ன சொல்லுதுன்னா ஏழு ஆப்ரேஷனை சொல்லும்.
ஏழு ஆப்ரேஷன்.
ஏழு ஆப்ரேஷன் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ சக்கரம் தானே
ஆ ஆ அப்போ ஏழு ஆப்ரேஷன், ஏழு ஒர்க்கு, ஏதோ ஒன்று தொடர்ந்து வந்து.
ஏழு. அந்த அந்த கிராஃபே வந்து ஏழு ஏழு சங்கதியை சொல்லும். சரிங்க.
ஓ, அப்போ அந்த ஏழு சக்கரம் வந்து உடம்புல வந்து இதயத்தில் தான் இருக்குது.
இதயத்தில் தான் இருக்கு. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஓகே, அதுக்கு நம்ம இசிஜி டாக்டர் கேட்டால் சொல்லிடலாம்.
இதயத்தில் கேட்டால் சொல்லிடுவாங்க. இசிஜி கிராஃப் எடுத்துட்டு ஒரு கார்டியாலஜிஸ்ட்டை போய், சார் இந்த இசிஜி கிராஃப் வந்து ஏழு விஷயத்தை சொல்லுமாமே ஆமாவான்னு கேளுங்க.
ம்
அந்த ஏழு சக்கரத்தை தான் ஏழு சக்கரம்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி முதுகெலும்புல இல்லைங்க ஐயா.
இல்லைங்க, சூப்பர்.
ஆமாங்க ஐயா.
அது மாதிரி இந்த குண்டலினி சக்தின்னு என்ன ஐயா?
குண்டலினி சக்திங்கிறதுங்க ஐயா, நீங்கள் முதல்ல அந்த காலத்தில் தமிழ் வந்து இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடக தமிழ் இருந்தது. அந்த இசைத்தமிழ் வந்து தெலுங்கு.
ஓகே,
இப்போ தமிழ்லேருந்து போனது தான் தெலுங்கு. எல்லா மொழியுமே ஆதிமொழி தமிழ் தான். அந்த தமிழ்லேருந்து போன மொழின்றனால நீங்கள் அந்த இசைத்தமிழில் வந்து அதுக்கான விளக்கம் இருக்குது.
சரி,
என்னென்னா குண்டல் அப்படின்னா தெலுங்குல வந்து இதயம்னு அர்த்தங்க ஐயா.
இதயம் அர்த்தம்.
குண்டலினி சக்தி அப்படின்னா அது வந்து இதயத்திற்கு மேலே இருக்கிற சக்தின்னு தான் வருதுங்க. நீங்கள் வேணாலும் கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு பார்த்துக்கலாம், போட்டு பார்க்கலாம்.
போட்டு பார்க்கலாம்.
தெலுங்கு டு தமிழ் போட்டிருக்காங்க.
ஆ சரிங்க,
குண்டலினி சக்தி,
சார்
குண்டலினி சக்தி.
ரைட். இது தெலுங்குல பண்ணிருக்கு.
தெலுங்குல வந்தது,
இதயத்தின் சக்தி.
இது வந்து தமிழில் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட்டே போட்டு பார்த்தாலும் குண்டலினி சக்தினா இதயத்தின் சக்தின்னு தெரிஞ்சிருச்சு, வந்துருச்சு.
ஆமாம், தமிழ்ல இருக்கு. சக்தின்னு வருங்க ஐயா. அது இதயத்தில் இருக்கிற சக்தி தாங்க. குண்டலினி சக்தி வேற எங்கேயும் இல்லைங்கய்யா.
வேற எங்கேயும் இல்லை, அதுவும் இதயத்தில் இருக்கு.
இதயத்திற்கு மேல் இருக்கும் சக்தி அந்த கரண்ட் ஷாக்கு தான்.
கரண்ட் ஷாக் தான்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ஓ, அந்த சக்தியும் கரண்ட் ஷாக் தான். குண்டலினி சக்தியும் கரண்ட் ஷாக் சொல்லியாச்சு.
ஐயா டெட் பாடிக்கு இதயம் இருக்குங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்
உயிரோடு இருக்கிறவனுக்கு இதயம் இருக்கு, துடிச்சிக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ மேலே இருக்கிற சக்தி அந்த கரண்ட் ஷாக் தானே.
ஆமாம். அது மாதிரி இந்த மூலதன சக்தின்றாங்க, அது என்னது?
அதான் மூலாதார சக்தின்னு சொல்றீங்க.
ஆமாம், மூலாதார சக்தி.
மூலாதாரம்னு சொல்லி ஸ்பைனல் கார்டு கீழே இருக்குன்னு நிறைய பேர் தெரியாமல் சொல்லிட்டு இருப்பாங்க. அது ஸ்பைனல் கார்டில் இல்லைங்க ஐயா.
ஓகே ஓகே.
மூல ஆதார சக்திங்கிறது அதுக்கு ஒரு தனி வீடியோ போடணுங்க.
ம்
மூலம்ங்கிறது என்னன்னா உங்க உடம்புல முதல் முதல் உருவான உறுப்பு மூலம், அது இதயம் தான் உருவாகுது.
அப்படிங்களா?
அந்த இதயம் வந்து டெட் பாடிக்கு இருக்கு, நமக்கு இருக்கு, நமக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கு. துடிக்கிறதுக்கு தேவையான சக்தி அந்த கரண்ட் ஷாக்கு.
அப்போ அந்த கரண்ட் சாக்கு ஆதாரமாக வச்சு தான் இந்த இதயம் துடுங்கி துடிச்சிட்டு இருக்குங்க ஐயா.
ஓ ஓகே,
மூல ஆதார சக்திங்கிறது இதயத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கரண்ட் சாக்கு சக்திங்க ஐயா. அவ்வளோதாங்க ஐயா.
அதுதான் மூல ஆதார
மூல ஆதார சக்தி. மூலம்னா இதயங்க. முதல் முதல் உருவாகிறது மூலங்க. ஒரு தொழில் தொடங்குறீங்க, மூலதனம்னு என்ன சொல்றீங்க? முதல் முதல் போட்ட இனிஷியல் கேபிட்டல் மூலதனம். தனம்னா பணம், மூலதனம்னா முதல் முதல் போட்ட பணம்னு அர்த்தம். அப்போ மூல மூல மூலம்னா உங்க உடம்புல மூலம் எது? உங்க முதல் முதல் உருவானது தான் மூலம்.
மூலம்.
நீங்க வேணா அது கைனகாலஜிஸ்ட்டை போய் கேட்டு பார்த்துக்கலாம். ஒரு மகப்பேறு மருத்துவர்கிட்ட கேட்டீங்கன்னா முதல் முதல் உடம்புல என்ன உறுப்பு உருவாகும்னு கேளுங்க.
சரிங்க.
ஆறு வாரத்துல இதயம் உருவாகும்.
ஓ
அப்ப காது உருவாகாது, மூக்கு உருவாகாது, கண்ணு உருவாகாது, மூளை உருவாகாது. அப்ப அந்த ஆறு வார கருவுக்கு காது கேட்கும். அது கைனகாலஜிஸ்ட் இன்னைக்கு ஒத்துக்கிறாங்க ஐயா.
ம்
மிகப்பெரிய பேச்சாளர், இஸ்லாமிய பேச்சாளர் வந்து ஜாகீர் நாயக் ஐயா. ஜாகீர் நாயக் ஐயாவும் அந்த அவர் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் தான், அவரும் ஒத்துக்கிறாரு.
ஆமாம். ம்
இன்னைக்கு இருக்கிற மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா துரோணாச்சாரியார் குருச்சத்திரத்தை பற்றி சொல்லும் பொழுது நம்ம நம்ம அர்ஜுனுடைய மனைவி சுபத்ரா வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, தூங்கிட்டாங்க. ஊ ஊன்னு சத்தம் வருது, என்னன்னு பார்த்தா வீரபிமன்யம் ஆறு வார கருவா இருந்து கேட்டுட்டு இருந்தான்னு வருது. அது ஒரு மாரல் கதையாக எடுத்துக்கிட்டாலுமே இல்லை சரித்திரமாக எடுத்துக்கிட்டாலுமே நம்மளுக்கு அதில் சொல்ல வர்ற தா தாத்பரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு வார கருவுக்கு காது கேட்கும். வீரபிமன்யுங்கிறது கேரக்டர், ஆறு வார கருவுக்கு காது கேட்குங்கிறது மேட்ரு. ஸோ அப்படி நம்ம புரிஞ்சுக்கணுங்க ஐயா, சரிங்களா?
மேட்ரு. புரியுது புரியுதுங்க.
அதான் வந்து இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆத்மாக்கு வந்து இந்த புலன்கள் இல்லாமல் எல்லாத்தையும் உணர முடியும்.
சரி.
அப்போ ஆறு வார கருவில் இது எதுவுமே உருவாகலை இல்லை, மூளை கூட உருவாகிறது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆறு வார கருவுக்கு காது கேட்குதுன்னா அப்போ கேட்டது எது? ஆத்மா தான்.
ஆத்மா தான்.
ஆத்மா ஆறு வார கருவில் தான் சாக்கடிக்குதே, இதயம் துடிக்கிறது தெரியுதே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது சார் நீங்கள் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் அந்த அதுக்கு என்ன அல்ட்ராசோனிக் டெஸ்ட்டுமாங்க. அந்த டெஸ்ட்டில் முதல் முதல்ல போய் ப்ளூ கலர் ஜெல்லு அந்த எந்த கணவன் மனைவி மேரேஜ் ஆனதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா டேட் தள்ளி போகுதுன்னா அவங்க போய் செக் பண்ணி பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம். சரிங்க.
அப்போ இதயம் துடிக்கும் பாருங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் ஆர்கன் உருவாகும் இதயம் தான், அதுதான் உங்களுக்கு குழந்தைங்க பேபிங்கன்னு சொல்லி கைனகாலஜிஸ்ட் சொல்லுவாங்க.
அப்படியா? குழந்தைங்க. சரிங்க,
நீங்கள் ஏதாவது டவுட்னா கைனகாலஜிஸ்ட் கேட்கலாம்.
கேட்கலாம்.
ஆமாம், கேட்டு ஆதாரபூர்வமான பதிலே இருக்குது, சயின்ஸ் பூர்வமாகவே இருக்குது
ஆதாரபூர்வமான பதிலே இருக்கு. சரி, அந்த மாதிரி இந்த வாசி பயிற்சியின் போது குண்டலினி சக்தி மேலே இருந்து புறமுதல் அடித்து கால் செத்துற செத்துறன்றாங்க.
ஐயா. அந்த பிடதிகள் அடித்து பைத்தியம் ஆயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, அதை சொல்லுவாங்க.
பா பைத்தியமாகி செத்து சில பேர் சாவர முன்னே சொல்லிடுறாங்க. என்னது
ஆமாம், இல்லைங்க, அது வந்து தவறு. அது என்னன்னு கேட்டீங்கன்னாங்கய்யா, அது புரிதல் தவறு, அவ்வளோதான்.
புரிதல் தவறு.
புரிதல் தவறு. என்னன்னு கேட்டீங்கன்னா குண்டலினி சக்திங்கிறது இதயத்துக்கு மேலே இருக்கிற சக்தி, அது கரண்ட் ஷாக்கு.
ஓகே. ம்
ஆக்சிஜன் போதுமான அளவு இருந்ததுன்னா அது எழுபத்தாறு டு எண்பத்தாறு பீட் பர் மினிட் அடிக்கும், ரைட்டுங்களா?
சரிங்க சரிங்க.
இதே ஆக்சிஜன் குறையுது, இப்போ கொரோனா டயத்தில் ஆக்சிஜன் குறைஞ்சது, குறைஞ்சப்போ நூற்றி இருபத்தாறு டு நூற்றி முப்பத்தாறு நூற்றி நாற்பது வரைக்கும் பீட் அடிச்சது, சரிங்களா?
குறைஞ்சிது. ஆமாம்.
அப்படி பீட் அடிக்கும்போது பயமாக இருக்கும்.
ஓ
ஹை பீட் அடிக்கும்போது, அந்த பீட் அடிக்கும்போது சிஸ்டாலிக் டயஸ்டாலிக் ஜாஸ்தி ஆச்சுன்னா மூளையில நரம்பு தெளிச்சு பக்கவாதம் ஸ்ட்ரோக் வரும். சிஸ்டாலிக் டயஸ்டாலிக் அதிகமாகவும் கம்மியாகவும் இருந்தா பிபின்னு சொல்றாங்க இல்லையா, ஒன் டுவெண்ட்டி எயிட்டி, அதுல வேரியேஷன் இருந்து இதுல பீட் அதிகமாச்சுன்னா மூளையில நரம்பு தெரிச்சு பக்கவாதம் வரும், சரிங்களா?
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே.
இந்த பக்கம் பக்கவாதம், இந்த பக்கம் மூளையில நரம்பு தெரிச்சு கிளாட் ஆனால் இந்த பக்கம் வேலை செய்யாது, இந்த பக்கம் மூளையில தெ தெரிச்சு வேலை செஞ்சால் இந்த பக்கம் வேலை செய்யாதுங்க ஐயா. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், ஆக்சிஜனை வாசி மூச்சு மூலமாக அதிகப்படுத்த போகிறோம்.
ஓ
அதிகப்படுத்தினா என்ன ஆகும்? எப்போ ஆக்சிஜன் கம்மியாக இருக்கும்போது பத்தலைங்கும் போது ஹார்ட் பீட் அதிகமாக அடிச்சது, ஷார்ட் பிரீத் ஆச்சு. நம்ம பிரீத்தை லாங் பண்ணுறோம். லாங் பண்ணும்போது என்ன ஆகும்? இதய துடிப்பு குறையத்தான் செய்யும். இதய துடிப்பு குறைஞ்சா விழிப்புணர்வு நிலைக்குள்ளே தானே வருவார். எங்கே போய் நரம்பு தெரிக்கும்? நரம்பு தெரிக்காதே. நரம்பு தெரிச்சாதானே பிடதியில் அடிக்கும். அது தவறான கருத்து, புரிதல் தவறு சார்.
ஆமாம்,
முதல்ல வந்து குண்டலினி சக்தி மூலாதார சக்தியுமே எங்கே இருக்குன்னு தெரியல சார். பேசிக்கே தப்பு சார்.
தப்பு,
சார் ஏபிசிடியே தெரியல. அவங்கள போய் வேர்ட்ஸ் எழுத சொன்னால் அந்த வேர்டு தப்பாக தானே இருக்கும்.
தப்பாக தான் இருக்கும் கண்டிப்பாக.
ஸோ பேசிக் கான்செப்ட் இதே தான், தெரியல சார், அவ்வளோதான். தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களும் இந்த வீடியோ பார்த்து என்னுடைய கிளாஸ் அட்டன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எல்லாம் தெரிஞ்சுட்டு போகிற போகிறாங்க, அவ்வளோதானே. நம்மளது விஞ்ஞானபூர்வமாக இருக்கும் சார், எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது.
இன்னொரு விஷயம் என்ன கேள்விப்பட்டேன்னா, சாப்பிடாமலே ஒரு மனுஷனால வந்து உயிரோட வாழ முடியும் பல மாதங்கள் சொல்லி ஒரு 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 கட்டம் ஒரு ஒரு முத்தி நிலை அடைஞ்ச போது சொல்றாங்க. சாப்பிடாமலே ஒரு மாதம் வரைக்கும் உயிரோட வாழ முடியுமா?
ஐயா அது என்னன்னா, உங்களுக்கு உணவே இல்லாமல் வாழ முடியும். அது எப்படின்னா அடுத்தடுத்த படிநிலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும், உடம்பை பழக்கப்படுத்தி கொண்டு வரணும். ஒரே நாளில் நான் இன்றைக்கே சாப்பிடாம இருந்து ஆறு மாதம் ஒரு வருஷம்னா இறந்துருவார்.
ஓகே,
முதல்ல என்ன பண்ணணும், நீங்கள் வாசி மூச்சு பண்ணும்போது உடம்புக்கு தேவையான சூடு கிடைக்கும். ஒரு பேசிக் கான்செப்ட் நான் சயின்ஸ்லேருந்து வரட்டுங்களா? ரைட்.
ஆமாம்,
உடம்புக்குள்ள ஒவ்வொரு செல் இருக்குங்க ஐயா. செல்லுக்குள்ள ஒன்று என்னன்னா நியூக்ளியஸ் இருக்கும், புரோட்டோபிளாசம், பியூட்டோபிளாசம், இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அதில் உள்ள இருக்கக்கூடிய செல்ஸ் எந்த எனர்ஜி யூஸ் பண்ணணும்னா அடினோசைன் ட்ரைபாஸ்பேட்னு சொல்லி ஒரு சக்தியை தான் யூஸ் பண்ணுது.
அடினோசின் ட்ரைபாஸ்பேட். ஆமாம் ஆமாம்,
அடிசோ அடினோசைன் ட்ரைபாஸ்பேட். அந்த அடினோசைன் ட்ரைபாஸ்பேட் எதில் உருவாகும்னா, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுடைய ஃபேட்டு, புரோட்டீன், பிளாஸ்மா ட்ரூ குளுக்கோஸ் உள்ளே போகும்போது ஆக்சிஜனை வச்சு அது உருவாகுது. அது உருவாகும் பொழுது ஆக்சிஜன் நிறையா இருந்தால் இந்த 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 கூட்டுக்கலவை ஒன்றுன்னு எடுத்துட்டா முப்பத்தி ரெண்டு ஏடிபி உருவாகும்.
ஏடிபி.
ஏடிபி உருவாகும் ஆக்சிஜன் நிறையா இருந்தால்.
ஓகே, ஆமாம்.
ஆக்சிஜன் குறைய குறைய கம்மி கம்மியாக இருக்கும். சுத்தமாக ஆக்சிஜன் இல்லைன்னா ரெண்டே ரெண்டு ஏடிபி தான் உருவாகும். அப்போ சக்தி எதில் உருவாகுது?
ஓ,
ஆக்சிஜனில் தான் உருவாகுது. நீங்கள் சுவாசிக்கிற மூச்சில் தான் செல்லு வரைக்கும் போகுது.
ஆக்சிஜன் தான் வருவது.
நான் எதுக்காக செல்லிலிருந்து ஆரம்பிக்கிறேன்னா, அந்த எண்டிலிருந்து உங்களுக்கு சொல்லியாச்சு அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஓகே, புரிஞ்சிடும்.
அதுக்காக அதுக்கு அங்கிருந்து வருது பார்த்துக்கோங்க.
அதாவது உயிர் சாப்பிடாம உயிர் வாழ்றதுன்னா அர்த்தம். ஓகே,
இதை ஒரு நாள் இது நடக்காது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாசி மூச்சு பண்ணி நுரையீரலை பெருசு பண்ணணும். இங்கே உதரவிதானம் இருக்கும். இந்த உதரவிதானம் பெருசாகி மூச்சு எடுக்கும்போது வயிறு வெளியே வரணும் உங்களுக்கு. இதெல்லாம் ஒவ்வொரு படிநிலைகள் பயிற்சி. நம்ம முதல் பயிற்சியிலே வந்து வாசி மூச்சு சொல்லி கொடுத்து வயிறு வெளியே வர மாதிரி பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ, பண்ணி கொடுப்பீங்க,
அது வாயில் எடுத்து விடுற மாதிரி பண்ணி கொடுப்போம். ரெண்டாவது நிலை வரும்பொழுது அவங்களுக்கு மூக்கில் எடுத்து வாசி மூச்சு மாதிரி பண்ணி பிராணாயாமா கற்றுக் கொடுத்துருவோம். இதை கற்றுக் கொடுத்துட்டு ஒரு நாலு மாதம் கழிச்சு தான் மூன்றாம் நிலை நாங்கள் கிளாஸ் எடுக்கிறோம்.
கற்றுக் கொடுத்துருங்க. சரிங்க
முதல் நிலை முதல் மாதம், இரண்டாம் நிலை இரண்டாம் மாதம். இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நாலு மாதம் கழிச்சு தான் மூன்றாம் நிலை கொண்டு வர்றோம். மூன்றாம் நிலையில் அடுத்த ஸ்டேஜ் என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு உடல் கூறு, சின்ன சின்ன நோய்கள் வந்தால் நீங்கள் எப்படி செஞ்சுக்கணும், உள்ளுக்குள்ள அனாட்டமி எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்றோம்.
சரிங்க,
முதுகெலும்பு எப்படி வேலை செய்யுது, முதுகெலும்புல எப்படி நரம்புகள் பிரியுது, முதுகெலும்பு நீங்கள் நல்லா வச்சுக்கணும், அங்கே ஏன் சுளுக்குகள் பிடிப்புகள் வரக்கூடாது, உடம்புல ரெண்டு நரம்பு எங்கே இருக்குது, சிரை தமனி நரம்பு, அதனுடைய தாத்பரியம் என்ன, சிறை நரம்புல அடிபட்டால் வலி தெரியாது, அட்டைப்பூச்சி கடிச்சா தெரியாது இல்லைங்களா, முதுகெலும்புல சிறை நரம்பு கம்ப்ரஸ் ஆச்சுன்னு வைங்க தெரியாது.
தெரியாது.
இப்படி பல நரம்புகள் கொஞ்சம் கொஞ்சம் கம்ப்ரஸ் ஆச்சுன்னா அதுதான் பிபி.
பிபி.
பிபி முதுகெலும்பு பிரச்சனை, இதயத்தோட பிரச்சனை இல்லைங்க.
ஓ,
ஏன்னா இதே ஆத்மாவோட கண்ட்ரோலில் இயங்குது, அங்கே மிஸ்டேக் வராது. ஆத்மா வந்து மனம் சார்ந்தது.
வராது.
உங்கள் மனசுக்கு பிடிக்கலன்னு ஒரு வேலையை செய்ய மாட்டீங்களே. ஆனால் புத்தி சொல்லும், இது செஞ்சிடலாம் பார்க்கலாம் என்னன்னு பார்த்தலாம் அப்படின்னு புத்தி சொல்லும்.
ஆமாம்,
ஆனால் மனசு, சில பேர் சொல்லுவாங்க, என்னமோ என் மனசுக்கு பிடிக்கலிங்க அந்த வேலை நான் செய்ய மாட்டேங்கிறாங்க இல்லையா. இந்த மனம் வந்து ஏற்றுக்காது.
ஏற்றுக்காது.
அது வந்து ரூல்ஸ் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண. பைபிளில்
அப்போ ஹார்ட் அட்டாக்குன்றது அது இதயம்.
ஹார்ட் அட்டாக்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதயத்துக்குள்ள கரண்ட் ஷாக் அடிக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
இந்த கரண்ட் ஷாக்கை பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நரம்பு இருக்கும்.
ஓகே.
அந்த நரம்புல கொழுப்பு அடைச்சிக்கும், கொழுப்பு ஃபார்ம் ஆகும்.
எது திரும்பி திரும்பி சொல்லு, திரும்பி சொல்லு.
ஐயா, இந்த இதயம் துடிக்கிறதுக்கு கரண்ட் ஷாக்கு போகுது இல்லைங்களா?
ஆமாம் ஐயா,
இந்த கரண்ட் ஷாக்கு போகிற நரம்புல ஒரு முடிச்சு மாதிரி இருக்கும். சாரி, நரம்பு, அந்த நரம்புல கொழுப்பு ஃபார்ம் ஆகும்.
கொழுப்பு ஹோமம்.
அந்த நரம்புல தான் கரண்ட் ஷாக்கும் போகும். இதயத்தினுடைய மசில்ஸு சுருங்கி சுருங்கி விரியுது இல்லைங்களா? அது தன்னைத்தானே வித்ஸ்டாண்ட் பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த செல்ஸுக்கு உண்டான எனர்ஜி கொண்டு போகிறது, கரண்ட் கொண்டு போகிறது ஒரே நரம்பு தான்.
ஓகே.
அந்த நரம்புல ஃபார்ம் ஆகி நிற்கும் அந்த கொழுப்பு. அது டயமீட்டர் குறைய குறைய கரண்ட் கம்மியாக பாஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், பத்து ஹெச்பி மோட்டருக்கு நீங்கள் கிட்டத்தட்ட forty square mm fifty square mm wire போடணும்.
ஒயர் போடுறோம், சில்க் போட்டால் போதும்.
ஒரு டியூப்லைட்டுக்கு சில்க் ஒயர் போட்டால் போதும் இல்லை? ரைட்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
இப்போ இந்த இதயம் துடிக்கிறதுக்கு குறிப்பிட்ட கரண்ட் வோல்ட் போனால் தான் துடிக்கும்னா, அந்த இடத்துல போய் ஷாக் அடிச்சோன்னா என்ன பண்ணும்? அப்படி இழுக்கும். அப்படி தான் இதயம் இப்படி இப்படி அப்படி அப்படி துடிக்கிறது. அந்த துடிக்கிற இதயத்துக்கு அந்த கரண்ட் ஷாக் பாஸ் ஆகிற இடத்துல இந்த அடைச்சிருச்சுன்னா கம்மியாக பாஸ் ஆகும். அப்போ பம்பிங் குறையும், சரிங்களா?
பம்பிங் குறையும்,
சுத்தமாக அடைச்சிருச்சுன்னா கரண்ட் போகாது. ஒரு ஸ்ட்ரோக் ஆஃப் ஆனால் எல்லா ஸ்ட்ரோக் ஆஃப் ஆகிடும்.
ஆஃப் ஆகிடும்.
ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஆத்மா டக்குன்னு கிளம்பிடும் உடம்பு விட்டு. அதுக்கு பேர் கார்டியாக் அரெஸ்ட்னு பேருங்க.
சரிங்க
இந்த கார்டியாக் அரெஸ்ட் இப்படி தானாங்கிறது நீங்கள் கார்டியாலஜிஸ்ட் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்க. அப்போது ஆத்மா வந்து டக்குன்னு கிளம்பி போயிடுன்றீங்கள, அது ஏன் உடம்பு விட்டு போகுது?
ம்
அதை உடம்புலேயே நிற்க வைக்கலாம்ல.
ஐயா, இதுக்கு வந்து பல
ஏன்னா இப்போ வந்து ஆத்மா கரண்ட் ஷாக்குன்ட்டீங்க.
கண்டிப்பா
கரண்ட் ஷாக் வந்து இதயத்தை தான் தூக்கி வைக்கல, உடம்பு விட்டு ஏன் போகுது?
ம் ம் ஐயா, அந்த கரண்ட் ஷாக் வந்து நல்லா பார்த்துக்கங்க, உங்கள் கண்ட்ரோல் இல்லை.
உள்ளே இருக்கலாம்ல.
அந்த கரண்ட் ஷாக் அடிக்கிறது உங்களுக்கு தெரியாது, மூளையோட கண்ட்ரோல் இருக்காது. நீங்கள் இதை நினச்சிருக்கோம் மூளையோட கண்ட்ரோல் இருக்குது. லிவரு, நுரையீரல், இதயம், இன்னும் ரெண்டு மூணு ஆர்கன்ஸ் இருக்குது. அதெல்லாம் மூளையோட கண்ட்ரோல் இருக்காதுங்க. அந்த ஆறு ராஜ உறுப்புகளும் மூளையோட கண்ட்ரோல் இருக்காது. அதில் ஏதாவது வலி வந்தாலோ ஏதோ ஆனாலோ தெரியாது. இதையும் நீங்கள் கார்டியாலஜிஸ்ட் கேட்டுக்கலாம்.
அப்படிங்களா? இதயத்தில் வலி இருந்தால் தெரியாதுங்களா?
இல்லை, இதயத்தில் வந்து நீங்கள் இதயத்தில் ஒரு ஊசி வச்சு குத்துனாலுமே அந்த வலி தெரியாது உங்களுக்கு.
பெயின் தெரியாதுங்களா?
தெரியாதுங்க. இப்போ ஹார்ட்டில் அந்த ப்ராப்ளம் வருது இல்லை, கடைசி வரைக்கும் ஏன் வர கை உழையும், வேர்க்கும், இப்படித்தான் சிம்டம்ஸ் காட்டுமா ஒழிய வலி அங்கே தெரியாது.
ஆமாம்
இங்கே சென்டரில் நெஞ்செரிச்சல் மாதிரி எரியும், இங்கே வலிக்காது. இதயம் இங்கே தான் இருக்குது. இதயம் இந்த விழா எலும்புக்கு கீழே இந்த இடத்துல இருக்கும் இதயம். வலி இங்கே தானே வரணும்.
ஆமாம். ஹார்ட் அட்டாக் வந்து தெ வந்தால் தான் ஹார்ட் அட்டாக் இருக்குன்னு தெரியுது இல்லையா?
சென்ட் ஆ ஃபைனல் ஸ்டேஜில் தான் தெரியும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பல கேள்விகளுக்கு ஐயா வந்து விடை சொல்ல ரெடியாக இருக்காரு. ஸோ நீங்களும் ஐயா கிட்ட கேட்டு இந்த மாதிரி விடையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஐயா வந்து பல வகுப்புகள் வந்து எடுத்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகுப்புகளில் நீங்களும் போய் கலந்துக்கிட்டு உங்கள் ஆன்மீக சம்மந்தப்பட்ட தேடல்களுக்கு விடை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் ஐயா கிட்ட தொடர்பு கொள்றதுக்கான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லையும் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். ஸோ அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய வகுப்பு வந்து நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ ஐயா கிட்ட சேர்ந்து ஆன்மீக பயணத்தை நீங்களும் தொடருங்க.